நான் ஒரு தடவை ஒரு பாடம் பெற்றேங்க, என் வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத பாடம். ஒரு பையன் கற்றுக் கொடுத்தாங்க, ஒரு சின்ன பையன்தான். ஒரு கதை இருக்கு, உங்களுக்கெல்லாம் தெரியும். 4வது 5வது புஸ்தகத்தில் ஒரு சின்ன கதை இருக்கும். உண்மையே பேசணும், பொய் பேசக்கூடாதுங்கிறத சொல்றதுக்காக ஒரு கதை. ஒரு விறகு வெட்டி என்ன பண்ணா, மரம் வெட்டுறதுக்காக காட்டுக்கு போறான். வெட்டுறான். வெட்டிட்டு இருக்கும்போது அந்த கோடாலி தவறி ஆற்றுல வந்துருச்சு. இவனுக்கு நீச்சல் தெரியாது. ஓன்னு அழுகுறான். அப்போ அந்த ஆற்றுலேருந்து ஒரு தேவதை வருது. ஏன்டா அழுகுறேன்னு கேட்டேன். என் கோடாலி விழுந்துட்டு எனக்கு நீச்சல் தெரியாது, அது இல்லைன்னா நான் எப்படி பிழைப்பேன், அதானே, அதுக்கு ஏன் அழுகுற அப்படின்னு உள்ளர போய் ஒரு தங்க கோடாலியை கொண்டாந்து காமிக்குது. இதான் உன் கோடாலியா பாரு. இது 4வது புத்தகத்தில் இருக்கு இந்த கதை. பாருன்னுது. இல்லை, இது என்னோட இல்லைன்ட்டான். ஏழை தான், ஆனா தங்கத்தை பார்த்தோன்னே என்னோடன்னு சொல்றது நினைக்கல அவன். இல்லைங்க, இது என்னோட இல்லை. வெள்ளி கோடாலியை கொண்டாந்து அப்படி காமிச்சது. இதுவா பாரு அப்படின்னு. கிடையாது. இரும்பு கோடாலி, இவன் கோடாலியை கொண்டாந்து அப்படி காமிச்சது. இதான் என்னோட என்ன. டேய், ஏழையா இருந்தாலும் பேராசை இல்லாம உண்மையே சொன்ன பாரு, உன்னை பாராட்டுறேன், இந்த மூணையும் வச்சுக்கோ அப்படின்னு தங்க கோடாலி, வெள்ளி கோடாலி, இரும்பு கோடாலி மூணையும் அவன்கிட்ட கொடுத்துட்டு. இதோட கதை சரியாச்சு. உண்மை பேசினால் உயர்வு கிடைக்கும். இதான் கதையோட நீதி. இதுதான் அந்த கதை பாடத்துல இருக்கு. இப்ப உள்ள பையன் என்ன பண்றான் சார், சினிமா இப்ப வருது பாருங்க, காஞ்சனா 2, அரண்மனை 2ன்னு போடுறான் பாருங்க. அதோட விரிவு இன்னொன்னு பண்றான்ல, அது மாதிரி ஒருத்தன் எழுதியிருக்கான் சார் இந்த கதையுடைய விரிவு. அவன் கொண்டு போய் இன்னும் கோடாலிலாம் பொண்டாட்டிட்ட கொடுக்குறான். அவர் சொல்லி இதெல்லாம் எங்க திருடுனேன்னு கேட்குறான். இல்லை இல்லை, தேவதை தேவதை கொடுத்து, தேவதை கொடுக்குமா, எங்கேயா இருக்கு தேவதை? இல்லை இல்லை கொடுத்து, நீ எங்கேயோ திருடி இருக்க, ஏழையா இருந்தாலும் திருடக்கூடாது, ஏன் திருடினேன் போனான். இல்லை இல்லை, நான் சொல்றதை கேளு, நான் தான் தேவதை தான் கொடுத்துச்சு. அப்படின்னா அந்த தேவதையை எனக்கு காட்டு. சரி வா அப்படின்னு அழைச்சிட்டு போறான். நீ இங்கேயே நில்லு, விறகு வெட்டிக்கிட்டு இருக்கேன், இன்னும் 1 மணி நேரம் 2 மணி நேரத்தில் வரும் பாரு தேவதை அப்படின்ட்டு இவன் விறகு வெட்டிக்கிட்டு இருக்கிறான். அவன் அங்கே ஓரத்தில் ஆற்று ஓரமாக நிற்கிறான். தவறி ஆற்றுல வந்துட்டான்.
நேத்தி கோடாலி விழுந்தது, இன்னைக்கு பொண்டாட்டி விழுந்துட்டா. இவனுக்கு தான் நீச்சல் தெரியாது இல்லையா? ஓ அண்ணா அழுகுறான். இப்போ தேவதை வருது, ஏன்டா அழுகுறேன்னு பொண்டாட்டி விழுந்துட்டா. அதுக்கு ஏன்டா அழுகுற, என் நீச்சல் தெரியாது. சரி சரி இரு அப்படின்னுட்டு உள்ளார போயிட்டு வெளில வந்து நயன்தாராவை கொண்டாந்து காமிச்சு, இவ தான் உன் பொண்டாட்டியா பாருன்னு கேட்டான். இவன் என்ன சொல்லணும்? நேற்று என்ன சொன்னான்? தங்கத்தை காமிச்ச உடனே இல்லை நான் இல்லை. இப்போ அவன் என்ன பண்ணான்? ஆமாம் இவ தான் என் பொண்டாட்டின்ட்டான். தேவதைக்கு இப்போ கோவம் வந்துடுச்சு. இல்லை நேற்று யோக்கியனா இருந்த அயோக்கிய பயலு, தங்கத்தை காமிச்சேன் இல்லைன்னு, வெள்ளியை காமிச்சேன் கிடையாதுன்னு, இப்போ ஒரு அழகான பொண்ணை காமிச்சோன்னே இவ தான் என் பொண்டாட்டிங்கிறியே, கெட்டு போயிட்டியா நீ அப்படின்னு. உன் வேலை எனக்கு தெரியாத, நீ இப்படிதான் முதல்ல நயன்தாராவை தான் காட்டுவ, நான் இல்லைன்னா சும்மா இருப்பியா நீ? அப்புறம் போய் தமன்னாவை கொண்டாந்து காட்டுவ, இதுவா பாரும்ப, நான் அதுவும் இல்லைம்ப, உடனே என் முன்னாடி கொண்டாந்து காட்டுவேன், ஆமாம்ப, நான் உண்மையே சொன்னேன், மூணையும் வச்சுக்க, நான் ஒன்று வச்சுக்கிட்டே படாத பாடு போறேன், மூணு இருந்தால் என்னால் தாங்காதுமா, அதுக்கு தான் ஏதோ வந்தது போறோன்னு நான் போகலான்னு பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இப்படி ஒரு கதை எழுதியிருக்கான். நான் வந்து சென்னையில் ஒரு பெரிய பள்ளிக்கூடம், அதில் பேசுகிறேன். செட்டிநாடு ஹையர் செகண்டரி ஸ்கூல்னு ஒரு ஸ்கூல், ராஜா அண்ணாமலைபுரத்தில். அங்கே நிறைய பிள்ளைகள். எனக்கு என்ன ஒரு கஷ்டம்னு கேட்டிங்கன்னா, இந்த புது நடிகைகள் பேர் அவ்வளோவா சரியாக வராது. அந்த காலத்து நடிகைகள் தான் நமக்கு தெரியுமே தவிர, பத்மினி, சாவித்திரி இது மாதிரி தான் தெரியும். இப்போ உள்ளதெல்லாம் இந்த இப்போ ரெண்டு பேர் பேர் சொன்னேன் பாருங்க, இது என் பேத்திக்கிட்ட கேட்டு கேட்டு வச்சது. இது இந்த கதையை சொல்றதுக்காக அவன் என்னமோ பேர் எழுதியிருக்கிறான், எதுன்னு நம்ம சொல்லணுமேங்கிறதுக்காக கேட்டு வச்சிருக்கேன். அது மறந்து போயிடும், மறந்து போயிடும். எனக்கு நயன்தாராவை சொல்லிட்டேன், ரெண்டாவது சொல்றதுக்கு தமன்னான்னு சொல்லணும்னா அது வரல எனக்கு. சரி இந்த பயிர் ஆமாம் மறந்துட்டேன். அவனை கேட்டு, டேய் ஒரு அழகான பொண்ணு பேர் சொல்லுடான்னு கேட்டேன் ஒருத்தனை. அவன் சொல்லுவான், அதை வச்சு சொல்லலான்ட்டு, தம்பி ஒரு அழகான பொண்ணு பேர் சொல்லுடா அப்படின்னு. அவன் ஏஞ்சி சொன்னான், உலகத்திலேயே அழகுன்னா அது எங்கள் அம்மா தான் சார். எனக்கு பெரிய அறிவா போச்சு, எங்கள் அம்மாவை விட அழகு வேற யாரும் கிடையாது. அவன் எனக்கு அறிவு கொடுத்தான். நாம் நினைக்கிறோம் உடல் அழகு தான் அழகுன்னு நினைக்கிறோம். அவன் சொன்னான் குணம்தான் அழகு, பண்பு தான் அழகு. அந்த அழகு பார்த்தா எங்க அம்மாவுக்கு நிகராக இன்னொருத்தர் இல்லை, ஆகையினால எங்க அம்மா தான் சார் அழகு.